பொங்கலுக்கு ஏற்ற சுவையான ஒரு கத்திரிக்காய் கொஜ்ஜி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சு குக்கரை வச்சுட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது சீக்கிரமாக ஆகிடும். பருப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதில் வச்சுருக்கேன். பருப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை விட கொஞ்சம் தக்காளி அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெள்ளை கத்திரிக்காய் இது ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. அவ்வளோதாங்க. இதை ஒரு கிளறு கிளறி 2 விசில் போடுங்க. இந்த மாதிரி இருக்கு. கத்திரிக்காய் சொஜ்ஜிக்கு நாம் ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். சீரகம், பூண்டு ஒரு 4 பல் இடித்து, கருவேப்பிலை சேர்த்து, பெருங்காயத்தூள், உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. தேவையான அளவு ரெடி. இதை பொங்கலுக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாம்பாரை விட இது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.